கடந்த சில நாட்களாகவே சென்னையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஒருவர் பல்கலை வளாகத்திலேயே அயோக்கியன் ஒருவனால் பாலியல் சித்திரவதைக்கு ஆளான சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை நாடெங்கும் எழுப்பியது. சம்பந்தப்பட்ட அந்த நபர் திமுகவை சேர்ந்தவர் என்பதால் அவரை தப்ப வைக்க முயற்சி செய்வதற்கும் சம்பந்தப்பட்ட பெண் குறித்த தகவல்களை சோசியல் மீடியாவில் வேண்டுமென்றே வெளியிட்டு மற்ற பெண்களுக்கு ஒரு பயம் கலந்த எச்சரிக்கையை ஏற்படுத்துவதற்கும் காவல்துறை தரப்பிலிருந்தும் அரசியல் தரப்பிலிருந்தும் மிகப்பெரிய முயற்சிகள் எடுக்கப்பட்டன. ஆனால் அண்ணாமலை உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் போராட்டம் காரணமாக அந்த அயோக்கியன் கைது செய்யப்பட்டு அவன் மீது தற்போது குண்டா சட்டம் போடப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளான். இதில் அவனுக்கு மட்டும் தொடர்பு இல்லை என்றும் அவனுக்கு மேலே ஒரு சார் இருக்கிறார் என்றும் யார் அந்த சார் என்பதுதான் இப்போது தமிழகம் முழுவதும் பேசுபொருளாக இருந்து வருகிறது. ஆனால் இப்போது வரை பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு ஆறுதல் தரும் விதமாக ஒரு வார்த்தை கூட தமிழக முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள் உள்ளிட்ட பலரிடமிருந்தும் எந்த ஒரு வார்த்தையும் அவர்கள் வாயிலிருந்து வெளிப்படவில்லை. நீதிமன்றம் தானாகவே முன்வந்து இந்த வழக்கை எடுத்து விசாரித்து இதற்காக மூன்று உயர் போலீஸ் அதிகாரிகள் கொண்ட குழுவை அமைத்து விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலைமையில்தான் நடிகர் ஜீவா நடித்த சிங்கம் புலி படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்தவரும், சுந்தர் சி நடித்த பட்டாம்பூச்சி படத்தில் நடித்தவரும், மலையாளத்தில் மோகன்லாலுடன் பல படங்களில் ஜோடியாக நடித்தவருமான நடிகை honeyrose முதல்வரின் நடவடிக்கை மற்றும் காவல்துறையின் விரைவான நடவடிக்கை பாராட்டும்படி இருக்கிறது, அதற்கு நன்றி என கூறியுள்ளார். ஆனால் சாரி மக்களே, அவர் கூறியது இங்கே தமிழ்நாட்டை பற்றி அல்ல, கேரள முதல்வரையும் கேரளா காவல்துறையையும் பற்றிதான். ஆம், கடந்த சில மாதங்களாகவே நடிகை honeyrose சோசியல் மீடியாவில் சில பொறுக்கிகளின் சைபர் தாக்குதலுக்கு தொடர்ந்து ஆளாகி வந்தார். அவர் அமைதியாக செல்ல நினைத்தாலும் இது தொடர்கதையாக இருந்தது. அவரை சுற்றிலும் இருப்பவர்கள் நீ இதை ஏன் கண்டிக்காமல் இருக்கிறாய், அவர்கள் கமெண்ட்களை எல்லாம் ரசிக்கிறாயா என்று கேட்கும் அளவிற்கு நிலைமை சென்றதும் இனி இதை சும்மா விடக்கூடாது என்று வெகுண்டு எழுந்தார் honeyrose. இதனைத் தொடர்ந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு எர்ணாகுளம் சென்ட்ரல் காவல் நிலையத்தில் தன் மீது சைபர் தாக்குதலில் ஈடுபட்ட முப்பது நபர்கள் கொண்ட பட்டியலை கொடுத்து அவர்கள் மீது புகார் அளித்தார். அது மட்டுமல்ல, மறுநாளே கேரள முதல்வர் பினராயி விஜயனிடம் தொடர்பு கொண்டு தன் மீதான சைபர் தாக்குதல் குறித்து கூறியுள்ளார். அதை கவனமாக கேட்ட முதல்வர் தக்க நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார். அத்துடன் நிற்காமல் எர்ணாகுளம் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு சைபர் தாக்குதலில் ஈடுபட்ட ஆசாமிகள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி துரிதப்படுத்தினார். இதன் பயனாக ஒரே நாளில் அந்த முப்பது பேரில் இருபத்தைந்து பேர் வரை தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். அது மட்டுமல்ல, கேரளாவில் செல்வாக்கு மிகுந்த செம்மனூர் ஜுவல்லரி நகைக்கடை அதிபரான பாபி செம்மனூர் என்பவர் நடிகை honeyrose மீது தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை சோசியல் மீடியாக்களில் வெளியிட்டு வந்தார். இதுகுறித்தும் தனது புகாரில் குறிப்பிட்டிருந்த honeyrose இது பற்றி கூறும்போது, சம்பந்தப்பட்ட அந்த நபர் தான் ஏற்பாடு செய்திருந்த ஒரு நிகழ்வில் தன்னை கலந்து கொள்ளுமாறு அழைத்ததாகவும், அந்த நிகழ்விற்கு தான் சென்றபோது தன்னை வேண்டுமென்றே அவமானப்படுத்தும் விதமாக பேசியதாகவும், அதன் பிறகு அவர் ஏற்பாடு செய்யும் நிகழ்ச்சிகளுக்கு நான் செல்லவில்லை என்பதால் தொடர்ந்து தன் மீது இப்படி அவதூறு பேசி வருகிறார் என்றும் கூறினார்.
ஆனால் அவர் மீது புகார் அளித்துள்ளேன் என்று சொன்னாலும் அந்த நபரின் பெயரை குறிப்பிடாமல் விட்டிருந்தார். ஆனால் தற்போது காவல்துறை மூலமாக அவர் செம்மன்னூர் ஜுவல்லரி நகைக்கடைக்கு சொந்தக்காரர்களில் ஒருவரான பாபி செம்மன்னூர் என்பது தெரிய வந்துள்ளது. அவரையும் தற்போது போலீசார் தீவிர கஸ்டடியில் எடுத்து விசாரித்து வருகின்றனர். நடிகை என்பதால் இப்படி முதல்வரும் காவல்துறையும் விரைந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களே என்று கூட நாம் நினைக்கலாம். ஆனாலும் இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டவர்கள் யாரும் உத்தமர்களே இல்லையே, சைபர் தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் தானே. இந்த நடவடிக்கையை பார்த்தால் நடிகைதானே என இலக்காரமாக இப்படிப்பட்ட குற்றத்தில் ஈடுபடுபவர்களுக்கு இனி ஒரு அச்சம் ஏற்படும் தானே. அதே சமயம் தமிழகத்தில் இதுபோல பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று யாரும் தயவு செய்து பகல் கனவு காண வேண்டாம்.